Hi friends, welcome to Vanitailor. உங்கள் எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு சின்ன ஸ்பீச் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். மகளிர் தினத்தொட்டி ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும். என் தமிழ பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி தன்னை விட உயர வைக்க எங்களை ஆள வைக்க முழு மூச்சாக எங்களுக்காக உழைக்கும் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி என் இளம் காளையர்களை, கன்னியர்களை, வருங்கால தேவைகளை, எதிர்கால மேதைகளை உங்கள் அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேச வந்துள்ளேன். என் தலைப்பில் இறங்கி இந்நாளில் சங்ககாலம் தொடங்கி இக்காலம் வரையுள்ள பெண்களின் நிலை பற்றியும் அவர்களின் சிறப்புகளை பற்றியும் ஒரு சில மணித்துளிகள் பேச வந்துள்ளேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்றார் கவிமணி. அத்தகு சிறப்பு வாய்ந்த பெண்ணினத்தின் பெருமையை போற்றும் வகையில் நாள்தோறும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 8ஆம் நாள் நாள்தோறும் கொண்டாடப்படுவதுதான் உலக மகளிர் தினம் ஆகும். பெண்ணே, நீ கலங்குவதற்காக பிறக்கவில்லை, கதிரவன் போல் ஒளி வீசுவதற்காக பிறந்துள்ளாய். மற்றவர்கள் நிழலில் நீ வாழ பிறக்கவில்லை, உன் நிழலில் மற்றவர்களை வாழ வைப்பதற்காக பிறந்துள்ளாய். ஒரு ஆணுக்கு பின்னால் நின்று பெண் என்பதற்காகவா பிறந்துள்ளாய்? இல்லை, ஒரு ஆணுக்கு நிகரானவள் பெண் என்பதை நினைவில் கொள். பெண்கள் இல்லாத உலகத்தில் அன்பு நிலைத்திருப்பதில்லை, அன்பு இல்லாத உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்திருப்பதில்லை. சூரியனின்றி பூமி சுழலாது, பெண்களின்றி பூவுலகம் இயங்காது. வலிமையான, அழகான, அன்பான மற்றும் தன்னம்பிக்கையுடைய பெண்களே, நீ பெண் என்பதை நினைத்து அஞ்சாதே. நீ பெண் என்பதை நினைத்து அஞ்சாமல் முயற்சி செய்து பார், வெற்றி உனக்கே. நீ பெண் என்பதை நினைத்து பெருமை கொள். இந்த ஒரு பெண் தன்னை தரம் உயர்த்துவது தனது குடும்பத்தையும் தனது சமூகத்தையும் தரம் உயர்த்துவதற்கு சமமாகும். இந்த அழகிய தருணத்தில் அன்னை தெரசா, இந்திரா காந்தி, கல்பனா சாவ்லா, மேரி கோம் போன்ற பெண்ணினத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் பெருமை சேர்க்கும் பெண்களை நினைவில் கொள்வோம். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்னும் பாரதியாரின் பொன்னான வரிகள் நிச்சயம் உயிர் பெறும். பெண்களுக்கு எதிரான அனைத்து வன்கொடுமைகளையும் வேறாக்கும் நோக்கில் பெண் உரிமை மற்றும் பெண் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தி கொண்டாடப்படுவதுதான் உலக மகளிர் தினமாகும். குடும்ப பொறுப்புகளுடன் ஆண்களின் பொருளாதார சுமையையும் பகிர்ந்து கொள்ளும் நவீன வீரமங்கைகள் அனைவரும். பாசம் சுமந்தவள் தங்கையாகிறாள், உணர்வு புரிந்தவள் தோழியாகிறாள், நேசம் புரிந்தவள் மனைவியாகிறாள், உயிர் சுமந்தவள் தாயாகிறாள். பெண்ணின்றி அமையாது இவ்வுலகு. அவள் தெய்வம் போன்றவள் அல்ல, கண்முன் தோன்றிய கடவுள் அவள், பூமியில் பிறந்த தேவதை அவள். ஒரு துளி உதிரத்தை கூட உருவம் செய்து குழந்தையாய் தருபவள் பெண். தனக்காக உண்மையாக யாருமே இல்லை என்று தெரிந்தும் கூட தன்னை சுற்றியிருக்கும் அனைவருக்கும் உண்மையாக நடந்து கொள்ளும் பெண்கள். பெண்ணின் அழகையும் பண்பையும் பற்றி பேசாத கதைகளும் இல்லை, கதைகளும் இல்லை. திருவள்ளுவர், பாரதியார் என தொடங்கி இக்கால கவிஞர் வரை பெண்ணின் பெருமையை பற்றி பாடாத புலவரும் இல்லை. அத்தகு சிறப்பு வாய்ந்தவள் பெண். மாதா பிதா குரு தெய்வம். பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இந்த பேச்சு போட்டியில் வாய்ப்பு கொடுத்த தெய்வத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.